Hi hello friends, உலகில் ஒரு நொடி கூட உயிருடன் வாழ முடியாத அளவுக்கு அதிக உப்பு கொண்ட கடல் ஒன்று இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? வாங்க இதை பற்றி பார்க்கலாம். அதுதான் ஜோர்டான் மற்றும் இஸ்ரேல் எல்லையில் அமைந்துள்ள டெட் சீ ஆகும். சாதாரண கடலில் சுமார் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் மட்டுமே உப்பு இருக்கும் நிலையில் டெட் சீயில் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் முப்பத்தி நான்கு சதவீதத்திற்கு மேல் உப்பு உள்ளது. அதனால்தான் நீரில் நீந்த முடியாது, மாறாக எதையும் தொடாமல் நீங்கள் தானாகவே மிதந்து விடுவீர்கள். இந்த கடல் உலகில் மிக உப்பு மிக்கது எப்படி என்றால், இதில் வரும் நீர் வெளியேற எந்த வழியும் இல்லை. அதிக வெப்பத்தால் நீர் மட்டுமே ஆவியாகி பறக்கிறது. ஆனால் உப்பு மற்றும் கனிமங்கள் அதே நீரில் மெல்ல மெல்ல சேர்ந்து அடர்த்தியாகி விடுகிறது. இவ்வளவு உப்புத்தன்மை காரணமாக இந்த கடலில் எந்த ஒரு மீனும் தாவரமும் உயிரினமும் வாழ முடியாது. அதனால் தான் இதற்கு டெட் சீ என பெயர் வந்தது. உப்பு குவிந்து கிடக்கும் பகுதி, பல பலக்கும் வெள்ளை கனிமங்கள், மிதக்கும் மனிதர்கள். உண்மையில் இது ஒரு கடல் அல்ல, பூமியில் மிக மர்மமான இயற்கை அதிசயங்களில் ஒன்று என்பதை உலகம் இதை பார்க்கிறது.